தமிழ்நாட்டில் இருபதாயிரம் அரசு தொடக்க பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் தொடங்க போகிறாங்க. டீச்சர்ஸ்க்கு வந்து எண்பத்தி ஓராயிரம் கோடி செலவில் கையடக்கு கணினி வழங்க பள்ளி கல்வித்துறை வந்து முடிவெடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு இடைநிலை ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்புறம் பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு பட்டதாரி ஆசிரியர்கள்ன்ட்டு மொத்தமாக ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது டீச்சர்ஸ்க்கு பள்ளி கல்வித்துறை சார்பில் கையடக்கு கணினி வழங்கப்படும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த கல்வியாண்டில் வழங்கப்பட்டு அடுத்த கல்வியாண்டில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கற்பிக்கவும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ இதற்காக வந்து எல்லா ஸ்கூல்லையும் இணையதள வசதி ஏற்படுத்த உத்தரவு போட்டிருக்காங்க. மாதம் மாதம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா கட்டணத்தில் பள்ளிகளை இணையதள வசதியை வழங்க அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் அடுத்த கட்டமாக கையேடு கணினிகளை வழங்க முடிவெடுத்திருக்காங்க. இதற்காக வந்து எண்பத்தி ஒரு கோடியே பன்னெண்டு லட்ச ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதனால டீச்சர்ஸ்லாம் மகிழ்ச்சியில் இருக்கான்னு சொல்லலாம். அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் எல்லா அரசு தொடக்க நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளை வந்து நூறு எம்பிபிஎஸ் பிராட்பேண்ட் சேவையை வழங்க தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இதுக்காக வந்து பிஎஸ்என்எல் சர்வீஸாக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. பிஎஸ்என்எல் சர்வீஸ் மூலமாக எல்லா ஸ்கூல்லையும் நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடில் பிராட்பேண்ட் சேவை வழங்க திட்டமிட்டிருக்காங்க.